nayanthara போட்டதுக்கு வந்து லைக் பண்ணது ரீட்வீட்லாம் பண்ணாங்க நிறைய பேர். நீங்கள் சொன்ன பார்வதி நாயர், அப்புறமா வந்து நசரியா, இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் பா அண்ணா காரணம் இவங்கெல்லாம் அவரோட நடித்தவங்க, ஏதோ ஒரு வகையில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கலாம்.
ம். ம்.
nayanthara வந்து யூஸ் பண்ணதுக்கு dhanush வந்து காம்பன்சேஷன் இது அது பண்ண டேமேஜ் சூட் தான் கிளைம் பண்ணியிருக்காரு. அவர் பர்மிஷன் கொடுத்து காசு கேட்கவே இல்லை. நானும் ரவுடி தான் வந்து படம் சக்ஸஸ்ன்னு சொல்லிட்டு ப்ரொடக்ஷன் சைட்லேருந்தே வந்து சக்ஸஸ் மீட்டை வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா வெற்றிகரமான வசூல் அப்படின்லாம் சொல்லிட்டு இன்னைக்கு வந்து எனக்கு அதில் நஷ்டம் என்னன்னா அதில் பொய் தான் நான் சொல்லுவேன். அப்போ நீங்கள் பொய்யான ஒரு பப்ளிசிட்டி பண்ணீங்களா? இன்னைக்கு வந்து மூணு செகண்ட் யூஸ் பண்ணதுக்கு பத்து கோடி கேட்குறாரு dhanush. இவங்க எழுதி கேட்டபோது அவங்கக்கிட்ட பெர்மிஷன் கேட்டபோது, ஏங்க உங்களுக்கு பெர்மிஷன் வேணா இருபது கோடி கொடுங்க, இல்லை முப்பது கோடி கொடுங்கன்னு அன்றைக்கி நிர்ணயிச்சு சொல்லியிருக்கலாமே. எங்களோட காதல் தான் மலர்ந்தனா இதனால் இந்த படத்துக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் படம் பாட்டு படமாக நடந்துச்சு. நாங்கள் எங்கள் காதல் வெளியில தான் இருந்துச்சு, இந்த திரைப்படத்தில் எதுவுமே கிடையாது.
இல்லை,
வேண்டுமென்றே ஒரு என்ஓசியை கொடுக்கக்கூடாது, nayanthara vignesh shivan அவங்கள அழுத்தணும் அப்படின்னு வளர்ச்சியை வந்து தடுக்கணும்னு செஞ்சது தான் வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது.
இப்போ vignesh shivan இந்த டைட்டிலை ஒன்று திருடிலாம் ஒன்றும் வைக்கல. ஆனால் இவருடைய
திருடிலாம் வைக்கல சார், ஆதாரம் இங்கே இருக்குது சார், திருடி வைக்கல.
ம்
அது கட்சியில் என்ன ஆச்சுன்னா, இந்த பஞ்சாயத்து வெளியில் வந்ததுக்கப்புறம் எல்ஐசிக்காரன் என்ன பார்த்தாங்கன்னா நேராக வந்து, டேய் நீ என்னடா எல்ஐசி லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷன், நீ என்ன லவ் இன்சூரன்ஸ் கம்பெனிலாம் வைக்கிறது, எல்ஐசின்னு ரெண்டு பேருமே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் ஒரு கோர்ட் ஆர்டர் வாங்கிட்டு.
கிங்குட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் ஒற்றன் துரை அவர்கள். வணக்கம் சார். இந்த dhanush நயன்தாராக்கு இடையே போகிற இந்த சர்ச்சை, இது திட்டமிட்ட வந்து ஒரு சில அரசியல் பிரச்சனையை மழு மழுக்கடிக்கிறதுக்காகவே இது பேசப்படுதுன்னு ஒரு விமர்சனம் இருக்குது. அதை தாண்டி இதில் நிறைய விஷயங்கள் பேசணும். ஒரு பக்கம் நயன்தாராக்கு நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து ஆதரவு கொடுத்து அவங்க போஸ்ட்டை லைக் பண்ணுறது, மறைமுகமாக ஆதரவு, வெளிப்படையாக ஆதரவு. ஒரு பக்கம் தனுஷ்க்கும் வந்து ஆதரவு பெருகிட்டு இருக்கு. என்னென்னா, நீங்கள் வந்து உங்களோட திருமண இதுக்காக நீங்கள் அதை பயன்படுத்தினா பிரச்சனை இல்லை, அதை நீங்கள் கமர்ஷியலாக சேல் பண்ணும்போது dhanush கேட்குறது என்ன தப்பு அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் பேசுகிறாங்க. நீங்கள் இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நீங்கள் இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா எப்படின்னா வந்து dhanush ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சு, dhanush nayanthara அப்படின்னும் போது nayanthara வந்து அவங்க கல்யாணத்துக்கு முன்னாலே அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா வந்து இதை பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரியாக நாங்கள் வந்து பண்ண போகிறோம், இது நெட்ஃப்ளிக்ஸ்க்கு விற்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இது வந்து பரவலாக வந்த செய்தியும் தான். இதுக்கோசரம் என்ன பண்ணாங்கன்னா இந்த டாக்குமெண்ட்ரிலாம் நயன்தாராவோட past before marriage, before cinema industry எப்படி வந்தாங்க, அதுக்கப்புறம் அவங்களோட திருமண வாழ்க்கை, குழந்தை எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி தான் காட்டுறதா இருந்துச்சு. ரைட். இதுக்கு என்ன பண்ணாங்கன்னா அவங்க சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து அவங்களுடைய சாதனைகள் என்ன, சினிமாவில் பட்ட விஷயங்கள் என்ன, அவங்களுக்கு அனுபவம், அதை பற்றி சில படங்களுடைய கிளிப்பிங்ஸ் தேவைப்படுச்சு. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணாங்கன்னா அந்த ப்ரொடியூசர்ஸு, அதுக்கப்புறம் இந்த லேபிள்ஸ், மியூசிக் லேபிள்ஸ் சிலர் வச்சுருப்பாங்க, அவங்கக்கிட்ட எல்லாருக்கிட்டையும் போயிட்டு ரைட்ஸ் கேட்டு வாங்கினாங்க. அந்த மாதிரி தான் என்னன்னா இதில் முக்கியமானது என்ன அப்படின்னா நானும் ரவுடி தான். அந்த நானும் ரவுடி தான்ற படத்தை வந்து தயாரித்தது dhanush. அந்த படத்தில் கதாநாயகியாக வந்து நயன்தாராவும் இவர் விஜய் சேதுபதி வந்து கதாநாயகனாக நடிச்சார். இந்த படத்தோட இயக்குனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா vignesh shivan. அந்த vignesh shivan இயக்கும் போது இவங்க ரெண்டு பேருக்குள்ள காதல் கிடையாது. இந்த இயக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள காதல் மலருது. அந்த காதல் வந்து இந்த படத்து மூலமாக தான் மலர்ந்துச்சு அப்படின்றதுனால இந்த படத்தோடைய சில காட்சிகள் அதில் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு இவங்க விருப்பப்பட்டு இவங்க வந்து இம்மீடியட்டாக டூ இயர்ஸ்க்கு முன்னாலே வந்து இவங்க வந்து தனுஷ்க்கு அவங்க லெட்டரில் எழுதியிருக்கிற வாரம் பார்த்தா தனுஷ்க்கு வந்து let request கொடுத்துருக்காங்க அந்த ஒண்டர் பார் ஃபிலிம்ஸ்க்கு. ரிக்வெஸ்ட் கொடுத்தது அவங்க சைட்லேருந்து பதில் வரல. ஒரு ரிக்வெஸ்ட் ஒருத்தர் கேட்குறாங்கன்னா இப்போ நீங்கள் ஒருத்தர்கிட்ட போய் எதனா ஒன்று கேட்டிங்கன்னா முடியும் முடியல சொல்லணும்.
ம்
இவருக்கு கிடைக்கல. இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ரெண்டு நாள் தான் இருக்குன்னும் போது இவங்க வந்து சமீபத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ ஒரு ஒரு வாரத்துக்குள்ள வந்து இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது nayanthara த ஃபேரி டீல் அப்படின்றது தான் அந்த டாக்குமெண்ட்ரி பேர். அந்த ட்ரெய்லரில் வந்து இது ஒரு மூணு செகண்ட் வந்து அந்த நானும் ரவுடி தானுடைய காட்சி மியூசிக் இதை யூஸ் பண்ணியிருக்காங்க. அது யூஸ் பண்ணதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஸ் பண்ணதுக்கு dhanush சைட்லேருந்து ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க nayanthara அவங்களுக்கு அனுப்பிச்சு, இந்த மாதிரி வந்து இந்த மூணு செகண்ட் யூஸ் பண்ணதுக்கு வந்து பத்து கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படின்னு டேமேஜ்.
ம் ம் ஆனால் அது ஒப்பு ஒப்புதல் இல்லாமல் அதை பயன்படுத்துறது தப்பு தானே?
இல்லை, தவறு தான். அதில் ஒரு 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 விஷயம் என்னன்னா, இவங்க வந்து ஒரு செலிப்ரிட்டி தான், அவரும் செலிப்ரிட்டி, ரெண்டு பேரும் நண்பர், மூணாவது மனுஷன் கிடையாது. இது வந்து நீங்களும் நானும் தெரியாத ஆள் யூஸ் பண்ண போகிறது கிடையாது.
ம்
அவங்க ரிக்வெஸ்ட்டு நல்லபடியாக இவங்க மரியாதையாக கேட்டிருக்காங்க. இவரோட இது கொடுக்கக்கூடாதுன்னு இழுத்தடிச்ச மாதிரி தான் தெரியுது. வேணும்னே பர்பஸாக இவங்க சிலர் மூலமாக தொடர்பு கொண்ட போது கூட இல்லை தனு ஒன்றும் கம்முன்னே இருந்திருக்காங்க. நிறைய வாட்டி கேட்டிருக்க போது கூட இவங்க மேனேஜர்ஸ்லாம் கேட்டிருக்காங்க, nayanthara மேனேஜர்லாம் கேட்டப்போ அமைதியாக ஒன்றும் இல்லை, ஒன்றும் பதில் வரல பதில் வரல அப்படின்ற மாதிரியே தான் அவங்க மேனேஜர் சொல்லியிருக்காரு. இப்போ இந்த சுச்சுவேஷன் இவங்க வந்து அங்கே யூஸ் பண்ணணுமே கொடுக்கணுமே அப்படின்னும் போது இவங்க ஒரு த்ரீ செகண்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க ட்ரெய்லரில், ஒரு பப்ளிசிட்டி எப்படியா கிடைச்சிருமே. அதுக்கு இந்த நோட்டீஸ் வந்தது தான் இவ்வளோ பிரச்சனை. அதுக்கு தான் இவ்வளோ பெரிய லெட்டர்லேருந்து எல்லாமே.
ஓகே, ஏன் dhanush வந்து கொடுக்காம இருக்கிறதுக்கு நிறைய பேர் நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. ஆக்சுவல் ரீசன் என்ன?
என்ன நிறைய காரணங்கள்லாம் என்ன மாதிரி சொல்கிறாங்கன்றீங்க நீங்கள்?
இல்லை, இவங்கெல்லாம் ஒரு சினிமாவில் ஒரு லாபி பண்ணிகிட்டு இருந்தாங்க. nayanthara, dhanush, அனிருத் இவங்க ஒரு கேங்காக இருந்தாங்க. இப்போ வந்து தனுஷோட கட்டுப்பாட்டில், கட்டுப்பாட்டு மீன்ஸ் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இவங்க கூட எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை. நானும் ரவுடி தான் வந்து வசூல் ரீ குரு அந்த செலவு பட்ஜெட் ஃபிக்ஸ் பண்ண பட்ஜெட்டை விட அதிகமாகிடுச்சு.
ம்
அதில் தனுஷ்க்கு கொஞ்சம் நஷ்டம், அதை ஈடு கட்டுறதுக்கு வந்து எந்த சப்போர்ட்டும் பண்ணல, எந்த படமும் பண்ணி கொடுக்கலன்ற மாதிரிலாம் நிறைய சொல்லப்படுது. ஆக்சுவல் ரீசன் என்ன இதுக்கு?
இல்லை, நானும் ரவுடி தான் வந்து படம் சக்ஸஸ்ன்னு சொல்லிட்டு ப்ரொடக்ஷன் சைட்லேருந்தே வந்து சக்ஸஸ் மீட்டை வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா வெற்றிகரமான வசூல் அப்படின்லாம் சொல்லிட்டு இன்றைக்கி வந்து எனக்கு அதில் நஷ்டம்னா அதில் பொய் தான் நான் சொல்லுவேன். அப்போ நீங்கள் பொய்யான ஒரு பப்ளிசிட்டி பண்ணீங்களா?
ம்
இதே நானும் ரவுடி தான் வந்து சக்ஸஸ் நல்ல வசூல் அப்படின்னு சொல்லி அன்றைக்கி போட்டிங்க, நீங்கள் தான் பப்ளிசிட்டியும் பண்ணீங்க. உங்களுக்கும் நயன்தாராக்குள்ளே எதனா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பேச்சுவார்த்தையில் எதனா இருக்கலாம், ஈகோ கிளாஷ் எதனா இருக்கலாம். அதை நீங்கள் வேணால் ஓப்பனாக சொல்லுங்கள். இல்லை முடியல, என்னால் முடியாது, என்னால் கொடுக்க முடியாது, இல்லையா உங்களுக்கு வேணுமே. இன்றைக்கி வந்து மூணு செகண்ட் யூஸ் பண்ணதுக்கு பத்து கோடி கேட்குறாரு dhanush. இவங்க எழுதி கேட்டபோது அவங்கக்கிட்ட பெர்மிஷன் கேட்டபோது, ஏங்க உங்களுக்கு பெர்மிஷன் வேணால் இருபது கோடி கொடுங்க, இல்லை முப்பது கோடி கொடுங்கன்னு அன்றைக்கி நிர்ணயித்து சொல்லியிருக்கலாமே. இவங்க வேணுமோ வேணாமான்னு சொல்லிட்டு இருப்பாங்களே.
அதாவது காத்திருந்து கடைசி நேரத்தில் கழுத்த இருக்கிற மாதிரி பண்ணுறாரு.
ஆ அதுதான் இவர் வந்து கா இருந்து லாஸ்ட்லேயே இவங்க எப்படியா இவங்க பொழப்பை கெடுக்கணுமே அப்படின்னு நினச்சிருக்காங்க.
ம்
பட் அதை வந்து அவங்க வந்து பரவாயில்ல, நான் எந்த கான்சிக்வன்சஸ் வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன்னு தான் அதில் எழுதியிருக்காங்க. நீங்கள் என்ன இருந்தாலும் நீங்கள் கோர்ட்டு போய் உங்கள் பக்கம் தான் நீதி இருக்கும், ஆனால் கடவுள் கடவுள்ன்ற ஒரு நீதிமன்றத்தில் பதில் சொல்லி தான் தீரணும் அப்படின்னாங்க.
பதில் சொல்லணும்.
இது பிரகாரமாக இது வந்து காப்பிரைட் இன்ஃப்ரிஞ்ச்மெண்ட்டில் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டுங்க. ஏன்னா வந்து இது வந்து காப்பிரைட்டில்.
ம் ம்
ஆனால் இன்னும் ஒன்று இருக்குது. சில நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது கிரியேட்டர் யாருன்னா, இந்த படத்தோட கிரியேட்டர் வந்து vignesh shivan. அதில் இருக்க பாடல்கள் எழுதி எழுதுந்தும் vignesh shivan தான் எழுதியிருக்காரு, புரியுதுங்களா?
ம்
அப்போ இவங்க அந்த சீன்ஸ் யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா கூட, நாளைக்கு கோர்ட்டுக்கே அவங்க போனாங்கன்னா கூட ஆஸ் அ கிரியேட்டர் இவருக்கான உரிமை கொஞ்சம் இருக்கிறது அதில். அதில் வந்து அந்த உரிமையில் இவருக்கு வந்து ஃபைன் இவங்க சொன்னாங்களே அந்த பெனால்ட்டின்னு, அந்த பெனால்ட்டியும் இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு லீகல் எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க.
லீகல் எக்ஸ்பர்ட் சொன்னாலுமே, ஆனால் இப்போ இங்கே வந்து ப்ரொடியூசர் ப்ரொடியூசராக இருக்கார், இவர் சம்பளம் வாங்கிட்டு தானே அதை கிரியேட் பண்ணி கொடுக்குறாரு.
ஆ அதுதான் இந்த காப்பிரைட் ஆக்டில் பார்த்தீங்கன்னா வந்து மியூசிக்கு தனியாக வருதுங்க. இந்த மாதிரி விஷயத்தில் வந்து ஒரு கிரியேட்டருக்கான ஒரு டாலரன்ஸ் ஒன்று இருக்குது, புரியுதுங்களா?
ம் ம் ஓகே ஓகே.
அது இருக்குது. அது விவரமாக இன்றைக்கி வந்துடும் எனக்கு. வந்ததுக்கப்புறம் அதை பற்றி சொல்லலாம். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இவங்களுக்கு. அதாவது ஃபைன் இல்லாமல் போகலாம் அப்படின்ற மாதிரியும் இருக்குது.
இப்போ தனுஷோட நோக்கம் என்னவா இருக்குது, என்ன எதிர்பார்த்தாரு ஆக்சுவலாக? இதுக்கு முன்பு வந்து கொடுக்காம இந்த காலதாமதம் பண்ணதுக்கு கடைசி நேரத்தில் இப்படி பண்ணுறதான என்ன ஐடியாவில் இந்த மாதிரிலாம் பண்ணுறாருன்னு?
இல்லை இல்லை அதில் தான் அவங்க அந்த லெட்டர் ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் வந்து என்னோடய வளர்ச்சியே பிடிக்கல, என்னையும் என் கணவரையும் இழிவாக எவ்வளோ இழிவுபடுத்தணும் அந்தளவுக்கு இழிவுபடுத்திருக்கீங்க, நீங்கள் இந்த படத்தோட சக்ஸஸை கூட உங்களால் ஜீர்ணிச்சிக்க முடியலை அப்படின்றது தான் அவ்வளோ ஸ்பெசிஃபிக்காக எழுதியிருக்காங்க. நீங்கள் வந்து மேடையில் ஏறி பேசும்போது ஒரு பேச்சாக இருக்குது உங்கள் ரசிகர் மத்தியில், ஆனால் வெளியிலேருந்து வேறு மாதிரி பேசுறீங்க. நீங்கள் அந்த மாதிரி தான் நீங்கள் எங்கிட்ட நடந்துட்டீங்க. இருந்தாலும் நான் இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் நீங்கள் அடுத்து ஒரு மேடை கிடச்சா மேடையில் ஏறி நீங்கள் ஆயிரம் குறை என்னை பற்றி சொல்லிங்க, இருந்தாலும் நீங்கள் சொன்னாலும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குறிப்பிட்டே சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
நம்ம தான் யோசனையாக இருக்குது.
ஓகே. இல்லை இப்போ நானும் ரவுடி தான் படம் பண்ணும்போதே இவங்களுக்குள்ள இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வந்துருச்சா?
இல்லை இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சு அப்போ தான் லவ்வாக வந்திருக்கு. என்ன அது ஏன் என்னன்னு தெரியும். இவருக்கு காதல் அப்போ வந்துச்சு, ரைட்டு, லவ்வர் அவங்க ரெண்டு பேருக்கும் காதல். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதனால் எங்கள் படத்துக்கு எங்கேயுமே நாங்கள் வந்து தடையாக இருந்ததில்லை. ஏன்னா அந்த டாக்குமெண்ட்ரி நேற்று நான் பார்த்தேன். நான் அதில் ஸ்பெசிஃபை பண்ணுறாரு அவர், விக்னேஷ் சிவனும் சொல்லி நயன்தாராவும் சொல்லும்போது என்ன சொல்கிறேன், எங்களோட காதல் என்ன தான் மலர்ந்தனா இதனால் இந்த படத்துக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் படம் பாட்டு படமாக நடந்துச்சு. நாங்கள் எங்கள் காதல் வெளியில் தான் இருந்துச்சு, இந்த திரைப்படத்தில் எதுவுமே கிடையாது.
இல்லை ஷூட்டிங் ஸ்பாட்லேயே அவங்க பேசிகிட்டு இருந்ததெல்லாம் நிறைய பேர் பார்த்து கமெண்ட் பண்ணதெல்லாம் செய்திகள் வந்தது, அப்போவே செய்திகள் வந்தது.
இல்லைங்க, அது ஒரு ஆமாம்மா, அதாவது ஒரு நடிகர் நடிகை ஜாலியாக பேசியிருந்தாங்க, அது கமெண்ட் வரும். அதே அது காதலர் காதலினா அதை வந்து எப்படி வேணாலும் நம்ம கதை கட்டிக்கலாம்.
ம் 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 ஓகே.
அந்த மாதிரி தான் அதை நான் பார்க்குறேன். அது
நயன்தாராவே ஒரு மேடையில் வந்து தனுஷ்க்கு வந்து என்னோடய ஆக்டிங் பிடிக்கல அப்படின்னு ஒரு இதில் சொல்லியிருக்காங்க. என்ன காரணம்? அப்போது அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு உரசல் அப்போவே ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
ஆமாம்மா, ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தையே இல்லாத மாதிரி தான் இருந்த மாதிரி தெரியுது. இது அவங்க
ஸ்டேஜ்லேயே அது குறிப்பிட்டு சொல்கிறாங்கன்னா அப்போது ஸ்ட்ராங்காக ஏதோ ஒரு கிளாஷ் இருக்குது.
ஆமாம்
சாரி dhanush, நான் என்னோடய ஆக்டிங்கை இம்ப்ரோவைஸ் பண்ணிக்கிறேன்லாம் லேடி சூப்பர் ஸ்டாராக அறியப்பட்ட nayanthara வந்து மேடையில் என்னோடய பெர்ஃபார்மன்ஸ் dhanushக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு.
இல்லை இல்லை த nayantharaவை பொறுத்த வரைக்கும் ஒரு லேடி சூப்பர் ஸ்டார், அவங்க ஒரு நல்ல பர்ஃபார்மருங்க, அதில் நோ டவுட்டுங்க. அதே மாதிரி dhanush வந்து he's a very good performer. அவர் வந்து பர்ஃபார்மன்ஸ் வைஸு, அப்புறம் அவர் நடிப்பில் டெடிகேஷன், அதெல்லாம் வந்து உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம். அதெல்லாம் வந்து உண்மையிலே. ஆனால் இந்த விஷயத்தில் nayantharaக்கு வேண்டுமென்றே ஒரு என்ஓசி கொடுக்கக்கூடாது, nayanthara vignesh shivan அவங்கள அழுத்தணும் அப்படின்னு வளர்ச்சியை வந்து தடுக்கணும்னு செஞ்சது தான் வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. இது சிம்பிள் மேட்டர் சார். என்ன கொடுக்கறதுல என்ன இருக்குது? இதை பற்றி வந்து நம்ம இவர் கூட முக்தா ஸ்ரீனிவாசன் இருக்கார்ல, அவரோட சன்னு கூட வந்து ஒரு வீடியோ பேசியிருக்காரு. நேற்று பேசியிருந்த போது கூட சொன்னீங்க, dhanush இதை எக்ஸ்கியூஸ் பண்ணி விட்டுருக்கலாம், இது nayanthara இவ்வளோ இந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிட்டு இப்படி ஒரு லெட்டர் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, எவ்வளோ பேர் எவ்வளோ நடக்குது, இதில் வந்து ஒரு மூணு செகண்டு என்ன இருக்குது, ஒரு டாக்குமெண்ட்ரி தானே கொடுத்துருக்கலாமே அப்படின்றாங்க.
ம்.
பட் நிறைய பேர் வெளியில் பேசும்போது வீடியோவில் என்ன பேசுவாங்கன்னா, இன்னும் dhanush பத்து கோடி கேட்டார், nayanthara கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்ட மாதிரி சொன்னாங்க. அப்படி எதுவுமே கிடையாது. இதில் மிஸ் nayanthara வந்து யூஸ் பண்ணதுக்கு dhanush வந்து காம்பன்சேஷன் இது அது பண்ண டேமேஜ் சூட் தான் கிளைம் பண்ணியிருக்காரு. அவர் பர்மிஷன் கொடுத்து காசு கேட்கவே இல்லை. அதுதான் நிறைய பேர் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ம். கண்டிப்பாக. ஆமாம்.
பட் நிறைய பேர் வீடியோவில் பேசும்போது இந்த மாதிரி மிஸ்இன்டர்பிரேட் பண்ணி பேசுகிறாங்க. அது ஒரு தவறான விஷயம்.
ம்.
அது
அந்த முழுசாக அந்த விஷயத்தை பற்றி புரிஞ்சிக்காமல் பேசிகிட்டு இருக்காங்க.
புரிஞ்சிக்காம பேசுகிறாங்க.
எல்ஐசின்னு ஒரு படத்தோட டைட்டில், அந்த அந்த படத்தோட ப்ரொடியூசர்கிட்ட வந்து இவங்க கேட்டிருக்காங்க. vignesh shivan வந்து கேட்கும்போது அவங்க எங்கள் க கதைக்கு இது ரொம்ப பொருத்தமாக இருக்குது, அதனால் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அவங்க ரிப்ளை கொடுத்துமே இவங்க அதை வந்து எப்படி சொல்கிறது, அதையும் பொருட்படுத்தாமல் அந்த டைட்டிலை வந்து இவங்க எடுத்திருக்காங்க. அவர் வந்து இப்போ வரைக்குமும் நான் அதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
அந்த music director S S Kumaran.
ஆமாம் ஆமாம்.
ஆ
அவர் வந்து ரொம்ப உருக்கமாக வந்து dhanushக்கு ஃபேவராக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. அப்போது இவங்களே இங்கே ஒரு இடத்துல ஒரு அத்துமீறல் தானே பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கணும்.
இல்லை இல்லைங்க, அதாவது விஷயம் என்னென்னா, லவ் இன்சூரன்ஸ் கம்பெனின்னு தான் இவங்க வச்ச வச்சது. யாருன்னா வந்து nayanthara அவங்க எல்ஐசின்ற ஒரு படம்.
ம்.
அந்த படத்துக்கு ஆன டைட்டில் வந்து nayanthara Vignesh சிவனோட மேனேஜர் இருக்கார் இல்லைங்க, அவர் வந்து film and television produ producers guild of South இந்தியாவில் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஒர்க்கர்ஸ் ஃபிலிம் ஃபேக்ட்ரி அப்படின்ற மயில் வாகனன் அவர் தான் வந்து அவங்க மேனேஜர். அவர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்காரு இந்த டைட்டில். அதை உங்களுக்கு நான் கொடுக்குறேன்.
ம்.
அந்த டைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுட்டு அதை ரெனியூ பண்ணினும் வந்திருந்தார்.
ம்.
ஓகேங்களா? இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே அது இவர் வச்சுருந்தார் டைட்டில்.
ம்.
இவங்க அதை வச்சு தான் இவங்க படத்தை ஆரம்பித்தாங்க. யார்? லலித்குமார் ப்ரொடக்ஷனில் வந்து ஸ்க்ரீன் சீனில் ஆரம்பித்தாங்க. அதுதான் போயின்னு இருந்துச்சு.
ஓகே.
இந்த சமயத்தில் அவர் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் டைட்டில் வச்சுருக்கேன் அப்படின்னு அவர் கிளைம் பண்ணுறாரு. யாருன்னா வந்து எஸ் எஸ் குமரன் வந்து மியூசிக் டைரக்டர் கிளைம் பண்ணுறாரு.
ஆமாம்.
இதில் என்ன பிரச்சனைனா, இவங்க இங்கே கில்டில் பண்ணியிருக்காங்க, அவர் எங்கே பண்ணி வச்சிருக்காருன்னு தெரியல. அதுக்கப்புறமா இவங்க கில்டு கேட்டபோது இவங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நான் தான் வச்சுருக்கேன் அப்படின்னு. ஒரு கட்டத்தில் என்ன ஆகிடுது, இவர் அங்கே ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காரா என்னன்னு தெரியல, ஆனால் அங்கே தெரியல. இவங்களது எக்ஸ்பயர் ஆகுது. யாருன்னா மயில் வாகனம் வந்து எக்ஸ்பயர் ஆகுது. எக்ஸ்பயர் ஆகும்போது சைலண்ட்டாக இவர் என்ன பண்ணுற, இப்போ டைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காரு. முதல்ல டைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணவங்க யாருன்னா இவங்க தான் பண்ணியிருக்காங்க.
இவங்க டீம்
யாருன்னா மயில் வாகனன் இருக்கார்ல, அவ
ஆனால் அவங்க தான் வந்து இவங்க கிட்ட அணுகுனதா டைட்டிலுக்காகன்னு இவர் குறிப்பிட்டிருக்காரு இந்த அறிக்கையில்.
ஆ அதை தான் நான் இதை பற்றி நான் அந்த மயில் வாகனன் அவர்கிட்டயே பேசினேன். நான் இன்னைக்கு காலைல பேசி கேட்டபோது அப்போ தான் அவர் வந்து இந்த ஆதாரத்தை எனக்கு அனுப்புகிறாரு. அனுப்பிச்சிட்டு அவர் என்ன சொல்கிறாரு, நான் போயிட்டு அவர்கிட்ட கேட்குறேன், நான் என்கிட்ட இருந்த டைட்டில் அவர் சொன்ன மாதிரி தான், ஏங்க இந்த டைட்டில் நீங்கள் வச்சுருக்கன்றீங்களே, இது நான் வச்சுருக்கேங்க இந்த டைட்டில், இதை பாருங்கள் ஆதாரம்னா, இல்லை இல்லை நானும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை இது நாங்கள் ரொம்ப நாளாக வச்சுருக்க படத்துக்குன்னா, இல்லை அது எனக்கு வந்து தேவைப்படுது, என் படத்துக்கு ஆப்டாக இருக்குது, ஏன்னா இதுக்கு முன்னால் ஹீரோன்னு ஒரு படம் வச்சுருந்தேன், அது வந்து சிவகார்த்திகேயன் அவங்க கேட்டதுனால அவங்களுக்கு ஒரு <clears throat> கணிசமான தொகையை அவரே இன்டர்வியூவில் கொடுத்த தொகையை வாங்கிட்டு தான் நான் கொடுத்தேன் அப்படின்னு.
ம்
சரி இது கொடுங்கன்னா இவர் என்ன சொல்லியிருக்காரு, எனக்கு அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட் வேணால் அவர் பத்து லட்ச ரூபாய் கேட்டிருக்காரு. யாருன்னா எஸ் எஸ் குமரன் இவர்கிட்ட மயில் வாகனன் கிட்ட கேட்டிருக்காரு.
ஓகே. ம்
என்ன சார் எங்கள் டைட்டில் தான் எக்ஸ்பயர் ஆச்சுன்னு நீங்கள் வந்து எதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன்றீங்க, இதுக்கு வந்து பத்து லட்ச ரூபா கே இல்லை இல்லை இது நான் எதுவும் பண்ண முடியாது, இந்த டைட்டில் வந்து என் ஒய்ஃப் பேரில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன், அவங்க என்கிட்ட கேட்பாங்க அப்படின்னு அவர் சொன்னதாக மயில் வாகனனே என்கிட்ட சொன்னார். இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த டைட்டில் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது.
ஓகே.
இதில் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், ஒன்றா பாருங்கள். அது வந்து your application date twenty six two thousand எயிட்டீனில் அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க.
ம்
அதுக்கு பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து ஒர்க்கர்ஸ் ஃபிலிம் ஃபேக்ட்ரிக்கு film and television producers guild of South India வந்து இந்த love insurance corporation L I C Tamil film title கொடுத்துருக்காங்க.
அப்போ இது வந்து ஒரு ஃபால்ஸ் அலிகேஷன்ல.
ஃபால்ஸ் அலிகேஷன்றதை விட நான் என்ன சொல்லுவேன்னா, இவங்க டைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருந்தாங்க, பட் அவரோட டைட்டில் கார்டு நான் பார்க்கல. அவர் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சு எஸ் எஸ் குமரன் காமிச்சாருன்னா நான் பார்த்துக்கலாம். இங்கே பிரச்சனை எங்கே வருது இந்த டைட்டில் பிரச்சனைனா, தமிழ்நாட்டில் மட்டும்தான் மெயினாக வர காரணம் என்ன, தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் ஒரு படத்துக்கு தமிழ் சினிமாவுக்கு ரெஜிஸ்டர் பண்ணால் South Indian film chamber of காமர்ஸில் register பண்ணுவீங்க, அதுக்கப்புறமா தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் ரெஜிஸ்டர் பண்ணுவீங்க, அப்புறமா வந்து ஃபிலிம் கில்டு இருக்கு இல்லைங்க அதில் பண்ணுறீங்க.
ம்
அது இல்லாமல் Tamil film active producers council association இருக்குது, அதுலேயும் போய் பண்ணுறதுக்கு உரிமை இருக்குது. அதுக்கப்புறம் த தமிழ் திரைப்பட சிறு திரை சிறு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம்னு ஒன்று இருக்குது, அதுலேயும் அஞ்சு இடத்துல பண்ணுறதுக்கு இடம் இருக்குது. யார் எங்கே பண்ணாங்கன்னா இது எல்லாமே சென்ட்ரலைஸ் பண்ணால் நல்லா இருக்கும்னு அன்றைக்கே வந்து எஸ்பி ஜனநாதன் இருந்தார் டைரக்டர் அசோசியேஷனில்.
ம்
அவர் அப்பயே இதை பற்றி ஒரு குரல் கொடுத்தார், இதுக்கெல்லாம் ரெகுலரைஸ் பண்ணி இந்த டைட்டில் பிரச்சனை வருது பண்ண. அதை வந்து இருக்கிற ப்ரொடியூசர் கவுன்சில் வந்து இவ்வளோ நாளாக சும்மா தான் விட்டுருக்காங்க, இனி வரைக்கும் இது ரெக்டிஃபை பண்ணவே இல்லை. இது ஒரு பெரிய பஞ்சாயத்தாகவே போயிட்டு இருக்கு. இந்த டைட்டில் திருட்டுத்தனமாக ஒருத்தனுக்கு டைட்டில் போகிறது,
இப்போ vignesh shivan இந்த டைட்டிலை ஒன்று திருடிலாம் ஒன்றும் வைக்கல. ஆனால் இவருடைய
திருடிலாம் வைக்கல சார், ஆதாரம் இங்கே இருக்குது சார், திருடி வைக்கல இவங்களுக்குள்ளே.
ம் ஆனால் இவர் இவருடைய உள்நோக்கம் என்ன? அங்கே அவர் பணம் டிமாண்ட் பண்ண பணம் கொடுக்கப்படலன்னு.
அது அவரே சொல்கிறாரு, என்கிட்ட காசு கேட்டால் நான் அவ்வளோலாம் கொடுக்க முடியாது, பத்து லட்சம் கொடுக்க முடியாது, இல்லை இல்லை என் ஒய்ஃப் பேரில் இருக்குது, நீங்கள் கொடுக்கணும், நீங்கள் எதனா பண்ண. அது கட்சியில் என்ன ஆச்சுன்னா, இந்த பஞ்சாயத்து வெளியில் வந்ததுக்கப்புறம் எல்ஐசிக்காரன் என்ன பார்த்தாங்கன்னா நேராக வந்து, டேய் நீ என்னடா எல்ஐசி லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷன், நீங்கள் என்ன லவ் இன்சூரன்ஸ் கம்பெனிலாம் வைக்கிறது, எல்ஐசின்றது ரெண்டு பேருமே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் ஒரு கோர்ட் ஆர்டர் வாங்கிட்டேன். இப்போ கட்சியில் ரெண்டு பேருமே யூஸ் பண்ண முடியாது சார்.
ஓகே, யூஸ் பண்ண முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டாங்க.
ஆமாம்,
ஆனால் vignesh shivan தான் என்கிட்ட வந்து அணுகுனார். விக்னேஷ் சிவனோட மேனேஜர் தான் வந்தார்.
அதான் அந்த மயில் வாகனன் தான் அவர் தான் அணுகுந்த, அவர் தான் சொல்கிறாரு, நான் தான் எப்படி நீங்கள் இந்த டைட்டில் வச்சுருக்கீங்க, என் டைட்டில் ஆச்சுன்னு நான் கேட்டேன். அப்போ வந்து அவர் இல்லை எந்த தான் டைட்டில்னு சொன்னால், இல்லை இல்லைங்க நான் தான் டைட்டில் வச்சேன், எக்ஸ்பயர் ஆயிருக்கு, திருப்பி நான் ரெனியூ பண்ணலான்னும் போது உங்ககிட்ட இருக்க டைட்டில்னாங்க, எப்படிங்க உங்ககிட்ட போச்சு, அது கொடுங்க, நான் படம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டபோது, இல்லை இல்லை இது என் ஒய்ஃப் பேரில் அதான் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்க, பத்து லட்ச ரூபா கொடுத்தா அவங்க ஏற்றுப்பாங்க அவர் சொன்னதை இவர் எனக்கு சொன்னார்.
இப்போ dhanush விஷயத்துக்கே வருவோம். dhanush மேலே நிறைய குற்றச்சாட்டுகள் நீங்களும் வச்சுருக்கீங்க. நிறைய ஹீரோயின்களை இவர் வந்து அலிகேஷனாக வந்து இது பண்ணி நிறைய செய்திகள் வந்தது பாஸ்டில்.
ஆமாம் ஆமாம், செய்திகள் வந்திருக்கு.
இப்போவும் ஒரு சிலர் இவங்க நடிகை சுசித்ரா அவர்கள் வந்து dhanush இப்படி தான் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து டீஃபேம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த டீஃபேமிங் வந்து எப்படி சார் இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஆஸ் அ ஜேர்னலிஸ்ட்டாக ஒரு ஹீரோவை வந்து இது பண்ணுன்றதுக்காகவே இப்போ இந்த சுச்சுவேஷன் யூஸ் பண்ணி இப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்குறீங்களா?
இ இல்லை இல்லை சார், அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா வந்து திரைமறைவில் நடக்கிறது ரெண்டு பேருக்குள்ள சார். அது ஒரு ஆண் பெண் யாராக இருக்கலாம். இது வந்து நடிகர் நடிகைங்கன்றதே விட்டுருங்க சார்.
ம்
யாருமே ஒரு பர்சனல் லைஃப் ஒருத்தருக்குள்ளே இருக்கலாம் சார். ஒரு பையனுக்கும் ஒரு பெண்ணுக்கும் ஒரு காதல் இருக்கலாம், இல்லை அது கள்ள தொடர்பாக இருக்கலாம், இல்லை அது அவங்களுக்குள்ள ஒரு கான்செக்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கோட எது வேணாலும் இருக்கலாம். அது அவங்க ரெண்டு பேருக்குள்ளே தான் இருக்குது. அதை பற்றி வெளியில் பேசுறதுக்கு மூணாவது நபருக்கு உரிமை கிடையாது.
ம்
ஒன்று அவங்க ரெண்டு பேருக்குள்ளே பே பிரச்சனையாச்சுன்னா கூட வெளியில் வந்து அந்த விஷயம் வருதுன்னா அது காழ்ப்புணர்ச்சியில் சொல்லப்படக்கூடிய குற்றச்சாட்டான்னு பார்க்கணும். ஒரு பெண் வந்து ஒரு ஆண் மேலே வந்து நல்லா பழகிட்டு திடீர்னு காழ் ஒரு குற்றச்சாட்டுக்குன்னா ஒரு காழ்ப்புணர்ச்சியா இல்லை அந்த ஆண் உண்மையிலே தவறாக நடந்தாரா என்னன்னு பேச்சு வரும்போது தான் அந்த ஒரு பேசு பொருளாகும்போது தான் அந்த ஊடகமோ இல்லை தனிநபரோ யாரோ வந்து பேசுறதுக்கான ஒரு உரிமை இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
ஓகே
புரியுதுங்களா?
ஓகே.
இதில் வந்து சில சில நேரங்களில் பழி வாங்கும் எண்ணத்தில் நடக்குது. புரியுதுங்களா? எதுனா ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட ஒரு பழக்கம் இருக்கும். அந்த எக்ஸ்பெக்டேஷன் அங்கே ஃபுல்ஃபில் ஆகலன்னு வச்சுங்களேன், அப்போ கதை கட்டுறவங்க இருக்காங்க.
ம் ம் இப்போ பார்வதி நாயர் வந்து பகிரங்கமாக dhanush மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க.
சில இல்லை, நான் இவங்க பேர் அவங்க பேருன்னே நான் சொல்லலை சார். நீங்கள் நிறைய பேர் அந்த மாதிரி நிறைய பேர் மேலே, நிறைய நடிகர் நடிகைங்க மேலே நிறைய பேர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது இன் ஜென்ரல் நான் என்ன சொல்றேன்னா, இப்படி இருக்கும்போது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா ஒன்று அவங்க எதிர்பார்த்தது அவங்க கிட்ட கிடைக்காம இருக்கலாம், இல்லை எதிர்பார்த்ததுக்கு மேலே அவங்க பண்ண ஆசைப்பட்டிருக்கலாம்.
ஓகே. ம் ம் ம்
புரியுதுங்களா? அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலைகளும் இருக்குது.
அதாவது எதிர்பார்ப்பு நிறைவேறிட்டா அது குற்றச்சாட்டாக வெளில வரதே இல்லை.
அதான் கான்செக்ஷன் போது நீங்கள் அது குற்றச்சாட்டம் வராது.
ம்
நீங்கள் வந்து ஒரு ஆசையை காமிச்சு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் ஒன்று, இல்லை இந்த மாதிரி ஏதோ ஒன்று இருக்கலாம் சார், வாய்ப்புகள் தரேன் அந்த மாதிரி சொல்லிட்டு.
வாய்ப்புகள் தரேன்
இது சினிமா மட்டும் கிடையாது, பல இடங்களில் நடக்குது சார்.
எல்லா இண்டஸ்ட்ரியிலையும்.
இந்த பாலியல் பலாத்காரம்ன்றது பல இடங்களில், சினிமா மட்டும் கிடையாது. சினிமா வந்து இன்னைக்கு வெளி உலகத்துக்கு தெரியறதுனால சொல்கிறோம். ஐடி இண்டஸ்ட்ரியில் இருக்குது, ஸ்கூல்ஸில் இருக்குது, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது, நிறைய பேர் சொல்லுவாங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸில் இருக்குன்னு நம்ம சொல்கிறோம்.
ம் ம்
ஆனால் நம்ம கண்ணெதிரில் பார்க்கலனால பாதிக்கப்பட்டவங்க சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம வந்து விசாரிக்கிறதுக்கு அந்த கோர்ட்டு தான் விசாரிக்கணும் அப்படின்னும் போது இந்த மாதிரி க இருக்கிறதுனால சிலர் இதை வந்து ஆதாயமாக யூஸ் பண்ணிக்காங்க.
கண்டிப்பாக.
ஆனால் தனு இப்போ இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து இப்போ nayanthara போட்டதுக்கு வந்து லைக் பண்ணது ட்வீ ரீட்வீட்லாம் பண்ணாங்க நிறைய பேர். நீங்கள் சொன்ன பார்வதி நாயர், அப்புறமா வந்து நசரியா, இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் பா அண்ணா காரணம் இவங்கெல்லாம் அவரோட நடித்தவங்க, ஏதோ ஒரு வகையில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கலாம், அப்படி இருக்கலாம்.
ம் ம்
இல்லைன்னா nayanthara எடுத்தது ஒரு விஷயம் கரெக்டான ஒரு விஷயம், இப்படி ஒரு ஸ்டாண்டு எடுக்கணும் அப்படின்னு தைரியமாக யார் பேசுவது, nayanthara போல் ஆள் பேசுகிறாங்கன்னா இந்த விஷயத்தில் nayanthara போல் ஆள் பேசுகிறாங்கன்னும் போது அவங்களை நம்ம சப்போர்ட்டிவாக இருப்போமேன்றதுனால கூட அவங்க ஆதரவு தெரிவிச்சிருக்கலாம்.
இல்லை, யாராச்சும் ஒருத்தர் வந்து தனுஷை வந்து கு- குற்றச்சாட்டு வச்சா பரவாயில்ல, ஒட்டுமொத்தமாக கூட ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே ஒரு குற்றச்சாட்டாக வைக்கும்போது அப்போ தனுஷ்கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு நம்ம பார்க்கணும்.
இல்லை, அது இது வந்து நீங்கள் என்ன பிரச்சனை சொல்லலாம், இவங்களோட வளர்ச்சி அழுத்திருந்தா கூட இருந்திருக்கலாம், அவங்கள வந்து எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம் சார். ஆனால் அவங்க அதிருப்தியாக இருக்கிறதுனால தான் வந்து இதில் வந்து அவங்க வந்து nayantharaவோட ஸ்டேட்மெண்ட்டுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்கன்னும் போது அந்த நடிகைகள் பாதிக்கப்பட்டிருக்கலாம் ஏதோ ஒரு வகையில், இல்லை அவங்க அதிருப்தியாக இருக்கலாம், இல்லை nayanthara எடுத்த முடிவு வந்து சரியான முடிவாக இருக்கிறதுனால அவங்க வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கிறதா தான் நம்ம பார்க்கணும்.
சரியான முடிவுன்ற எந்த எண்ணத்துக்குன்னா, ஒரு கேர்டசிக்காக பா ஒரு பழக்க வழக்கத்துக்காகவாவது ஒரு இந்த இது அவங்க பயன்படுத்திக்கங்கன்னு ஒப்புதல் கொடுத்துருக்கலான்றீங்களா?
கொடுத்துருக்கலாம் சார். அதுதான் அதுதான் ஒரு மனிதாபிமானம், ஒரு நட்புக்கான ஒரு இது.
ம்
இப்போ நீங்கள் ஒரு சேனல் வச்சுருக்கீங்க, நீங்கள் உங்ககிட்ட டக்குன்னு ஒரு கண்டென்ட்டில் ஒன்று சார் யூஸ் பண்ணிக்கலாமான்னு கேட்கும்போது ரைட் யூஸ் பண்ணிக்கோங்க சொல்கிறேன். அதுதான் வந்து ஒரு ஹியூமானிட்டேரியன் கிரவுண்ட்ஸ், ரைட். நம்ம நட்பு நட்பு முறையில் வந்து ஆ நீ யூஸே பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது வந்து அது சரியாக இருக்காது. அன்டில் அதர்வைஸ் அது ஒரு முக்கியமான காட்சியாக இருந்தால் இது வந்து அவங்க தெரியும் டாக்குமெண்ட்டுக்கு சும்மா கொடுக்க போகல சார்.
ம் ம்
dhanush போய் நடிச்சாலும் காசு தான் வாங்கிட்டு நடிக்க போகிறாரு, nayanthara நடிச்சாலும் காசு தான் வாங்கிட்டு எல்லாருமே நடிப்பு தொழில் அவங்களுக்கு நடிக்கிறாங்க. அப்படிப்பட்ட nayantharaவே dhanushக்கு வந்து எதிர்நீச்சல் ஏதோ ஒரு படத்தை வந்து அவரோட ப்ரொடக்ஷனில் வந்து டான்ஸ் வந்து ஃப்ரீயாகவே ஆடி கொடுத்தாங்க.
டான்ஸ் ஆடி ஆமாம், தொடர்ச்சியாக அந்த மாதிரியான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யாததால தான் dhanush இப்படி செயல்படுறாரு.
அது ஒரு நட்புல தானே செஞ்சாங்க. ஆ அது இருக்கலாம் சார். அதை வந்து நம்ம வியூகத்தில் நம்ம வந்து dhanush வந்து இப்படி தான் நம்ம சொல்ல முடியாது.
ஆமாம்.
அது சொன்னால் அது நீங்களும் சொல்கிறது நானும் சொல்கிறது இருக்கேன்.
ம்
பட் நம்ம அசம்ஷன் அந்த மாதிரி வேணா இருக்கலாம்.
ம், நிறைய பொதுவெளியில் அப்படி தான் பேசிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதான் பேசுகிறாங்க.
மிக்க நன்றி சார்.
நன்றி சரவணன்.